ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான்வெஜ்னாலே மட்டன் குழம்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் தலைக்கறி, குடல் குழம்பு, மட்டன் சுக்கா இந்த மாதிரி வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஆல்ரெடி வந்து ஒரு ஆட்டு தலை வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இங்கே மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி வச்சு எடுத்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு நான் என்னென்ன சேர்த்துனேன் அப்படிங்கிறக்காக இங்கே டெக்ஸ்ட் பண்ணியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே சேர்த்திட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்தி நம்ம விசில் விட்டுக்கணும். அந்த நம்ம மட்டன் இந்த தலைக்கறி வாங்கும்போதே இந்த ஆட்டு மூளையும் கொடுப்பாங்க. அது இப்போவே நம்ம போடக்கூடாது, கடைசியாக தான் போடணும். அப்போ தான் வந்து குழம்பும் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கரைஞ்சி வரும். இல்லை இப்போவே போட்டால் ஃபுல்லாக கரைஞ்சிரும். இப்போ நான் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கிறேன். அஞ்சு விசில், நாலு விசில் அல்லது அஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. நான் அஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கிறேன், அதுதான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இப்போ ஒரு கனமான கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ், உங்கள்கிட்ட என்ன ஹோல் ஸ்பைசஸ் இருக்கோ எல்லாமே சேர்த்துக்கோங்க. முக்கியமாக பட்டை, கிராம்பு, சோம்பு, அது ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்பாசி இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இது போட்டுட்டு இங்கே வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஈக்குவலாக நான் சேர்த்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது வெங்காயம் சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயமும் பெரிய சைஸாக ஒன்று வந்து பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி சேர்த்தி அதையும் நம்ம நல்லா வந்து மசீர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த கடாய் வந்து கனமான கடாயினால் நல்லா குயிக்காக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். இதில் வறுவல் குழம்பு இதெல்லாம் செஞ்சால். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் இதில் சேர்த்திக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திட்டு, எப்போவுமே ஆட்டு தலைக்கறிக்கு நமக்கு பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும், இஞ்சி குறைவாக இருக்கணும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் நம்ம இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திக்கணும். இப்போது தனியாக நம்ம கொத்தமல்லி தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிற மாதிரி டீ ஒரு கம்மியாக சேர்த்தணுன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
தேவையான கொஞ்சம் போல் ஒரு தண்ணி விட்டு ஒரு மசாலா பதத்துக்கு கொண்டு வந்துட்டு நல்லா கொதிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தண்ணி விட்டுருக்கிறேன். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டா கொதிச்சிடும். இப்போ மல்லித்தூள் சேர்த்துனது வந்து நான் ஆல்ரெடி வந்து நான் போட்டிருக்கிறேன் நம்ம சேனலில், செக் பண்ணி பாருங்கள். மல்லித்தூள் வறுக்கும்போது வறுத்து மிளகு சீரகம் கருவேப்பிலை போட்டு கூடவே வறுத்து தான் நான் அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த தலைக்கறி வந்து குக்கரில் வேக வச்சு இறக்கி வச்சு இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி தண்ணியும் சேர்த்திக்கலாம். நம்ம வேக வச்ச தண்ணி அப்படியே வந்து இதில் சேர்த்திட்டோம். பார்த்துட்டு கொஞ்சம் தலைக்கறி அப்படின்னால கொஞ்சம் திக்காக இருக்கணும், அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்திடாதீங்க. இப்போ ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா வாசனை சூப்பராக வருது. இப்போ வந்து மட்டன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தணும், கம்பல்சரி போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்திட்டு இந்த மூளையும் இப்போ கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு அதுக்கப்புறம் த கடைசியாக வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க தனியாக. இப்போ என்னோடய சிஸ்டரோட சன்னு ஜீவா யூகேலேருந்து வந்திருக்காங்க பொள்ளாச்சிக்கு. பாப்பா பொள்ளாச்சியில் தான் இருக்கிறா, அதனால் சிஸ்டரு சன்னு அக்கா எல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. நான் கால் பண்ணேன், வந்துட்டுருக்குறேன்னு சொன்னாங்க.
தாயா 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 ஐயா போனோன்னு நல்லா தூங்கணும். ஜிங்குச்சக்கா ஜிங்குச்சக்கா.
ஐயோ, எங்கே வந்துருக்கேன்னு கேட்டதுக்கு வீடியோ கா பண்ணி அனுப்புனாங்க, அதுதான் அது உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு திக்காகணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுட்டா திரும்ப ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன், நல்லா திக்காயிருச்சு. இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கூட உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா ட்ரையாக பண்ணிக்கலாம், நம்ம சௌகரியம் தான். ஆனால் தலைக்கறி அப்படின்னு சொன்னாலே திக்காக இருக்கணும். ஏன்னா இது கூட நம்ம வந்து ஒரு கண்டிப்பாக வந்து மட்டன் தண்ணி குழம்போ அல்லது சிக்கன் தண்ணி குழம்பு இந்த மாதிரி நம்ம வச்சுக்குவோம். அதனால இதை திக்காக வச்சுக்கலாம். நான் வந்து சிக்கனில் வந்து இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கிறேன், அது உங்கள் கூட ஷேர் பண்ணலை, லாங் ஆயிரும் வீடியோ, டைம் அதிகமாக எடுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் கடாயிலே வச்சிருந்தங்காட்டி ரொம்ப திக்காயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு வந்து பக்காவாக இருக்கும், ஒரிஜினலாக அந்த டேஸ்ட்டு வந்து கிடைக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா Nalini Sundar's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். நான்வெஜ்ஜை பிரியர்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஒரு மட்டன் தலைக்கறி வந்து ரெடி ஆயாச்சு. இது கூடவே ஒரு தண்ணி குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியே கிளம்ப போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.